அதே போல என்னுடைய பிள்ளை வந்து பார்த்தாக்க மனதார நம்பி வந்ததுனால இன்னைக்கு மனசார வந்து அம்மா அமர்ந்திருக்கிறாங்க. என் புள்ள மூலியமா எத்தனையோ மக்களுக்கு நல்லது பண்ணணும், இந்த எ- எல்லையை காக்கணுன்றதுக்காக இன்னைக்கு கிருஷ்ணகிரியிலேருந்து எல்லையம்மனாக குகை காளி அம்மனாக எல்லை காக்கக்கூடிய காளியை அமர்ந்து இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. வந்த ஊர் என்ன ஊர், இன்னைக்கு என் மக்களை எப்படியெல்லாம் வழி நடத்த போறான்றது இன்னைக்கு என்னோட பிள்ளைக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும்னு சொல்லலாம். என் பிள்ளை எத்தனையோ இன்னைக்கு சிரமத்தில் சொல், நான் வார்த்தையால தாயா இருந்து சொல்லு என் மனசுல என் பிள்ளையோட சிரமம் அவ்வளோ ஒரு சிரமம் இருந்ததுனால தெய்வம் மனுசார மனுஷங்களை நம்பினா என்னைக்கு இருந்தாலும் துரோகம்தான். ஆனா தெய்வத்தை நம்பின பிள்ளைங்க என்னைக்கும் கெட மாட்டாங்க. இன்னைக்கு என் பிள்ளை என்னை நம்பினத்தினால இன்னைக்கு தெய்வம் எம் என் பிள்ளை தேடி இன்னைக்கு வந்து இன்னைக்கு அம்சமா அமர்ந்திருக்கிறாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு அருள்வாக்கும் நான் அவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேற்றக்கூடிய அளவில் இன்னைக்கு அம்மா அமர்ந்திருக்கிறாங்க. இருந்தாலும் என் நான் சொல்றதை விட இந்த எல் இந்த எல்லை என்ன பேர், என் பிள்ளைக்கு என்னென்ன உத்தரவு வந்துச்சுன்றது அவங்க மூலியமா கேட்டு தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் எடப்பாடி எடப்பாடி வட்டம், அதே மாவட்டம் இந்த கச்சிப்பள்ளி கிராமம் எட்டிக்கொட்டை மேடு. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து நான் போய் ஒவ்வொரு நாளும் கும்பிட்றது என்னோடய வழக்கம். அமாவாசை அமாவாசைக்கு நான் அங்கே வேஷம் போடுறது வழக்கம். இன்றைக்கி அந்த தாயை போய் கும்பிட்டு இன்றைக்கி நான் எத்தனையோ துன்பத்தில் போனேன் வந்தேன். எனக்கு ஆயிரம் கஷ்டம் வந்தது. ரெண்டு வருஷமாக இந்த அம்மா இந்த இடத்துல அமர்ந்திருந்தாங்க, எனக்கு தெரியல. நான் கை வச்சு அந்த அம்மாவை வழிபாடு செய்யலை. இன்றைக்கி இங்கே வந்து இன்றைக்கி நான் கிட்டத்தட்ட இன்றைக்கி நூறு நாள் ஆச்சு இந்த மண்ணுக்கு வந்து. அம்மாவுக்கு வேலு வச்ச பின்னாடி எனக்கு உத்தரவாக்கு போய் என் தாய் மண்ணுலேருந்து எனக்கு சுயம்பு வரணும், இந்த இடத்துல வந்து நான் உட்காந்து மக்களுக்கு வந்து காட்சி கொடுக்கணும், என்னோட ஆலயத்திலிருந்து தான் சிலை வந்து உட்காரணுங்கிற அனுமதி அம்மா கொடுத்தாங்க. இன்னைக்கு எத்தனையோ போராட்டத்தை சந்திச்சு இன்னைக்கு நம்மளை நிலநாட்டி நான் உட்கார வச்சுட்டேன். எத்தனை கஷ்டம் வேதனை வந்த மக்களுக்கு குழந்தை வரமாகட்டும் நல்லதை கெட்டது அத்தனையும் அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யார் யார் என்னென்ன வர வேணுமோ அந்த தாயை வேண்டிக்கங்க. அமாவாசை அன்னைக்கு இந்த அம்மாவுக்கு வந்து எலுமிச்சங்கனியால் பூஜை நடக்குது. அமாவாசை பூஜையில் நடந்துக்கிட்டு மூணு அமாவாசைக்கு இந்த அம்மாவை வந்து வணங்கி வழிபட்டா ஒரு வருஷத்துக்குள்ளே கேடு இந்த அம்மா குழந்தை வரத்தை கொடுப்பா, மாங்கல்ய பாக்கியத்தை கொடுக்குறா. கஷ்டம்னு வந்தவங்களுக்கு கை விட்டதில்லை. அம்மா கோலாகலமான அன்னதானம் நடக்குது. அதே போல் எங்கள் அம்மாவுக்கு என்றைக்குமே தாய் வீடு என்றைக்குமே கை விட்டு போகாது. என்னைக்கு ஒரு நல்லது நடந்தாலும் இந்த அம்மா மண்ணுலேருந்து அந்த மண்ணுக்கு எல்லாமே போகும் வரும். இந்த தாய் இல்லாத என்றைக்குமே இந்த மண்ணில் எதுவும் நடக்காது. கேட்கலாம் கேள்வி, எத்தனையோ பிள்ளைங்க இப்படி சொல்லியிருந்தாங்க, நீ மட்டும் என்ன சொ பண்ண போறேன்னு நினைக்கலாம். அது ஒரு நாளும் நடக்காது.
கண்டிப்பாப்பா.
என் தாய் வராத இந்த இடத்துக்கு எதுவுமே நடக்காது. இவளுக்கு இவருக்கு முத மரியாதை கொடுத்து தான் எதுவாக இருந்தாலும் நடத்தி இவரு எது பார்த்து பண்ணலான்னு சொன்னா நான் பண்ணுவேன். ஆயிரம் பேர் சொல்லிக்கலாம், எத்தனையோ பேர் இந்த மாதிரின்னு. நான் அப்படி கிடையாது. என்னைக்கும் முதுகுல குத்தவே மாட்டேன். இது வந்து அம்மா எனக்கு கொடுத்த வாக்கு என்னைக்குமே பளிச்சு இருக்கும், நிலைச்சு நிற்கும்.
இதை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க கூட என் பிள்ளை சொன்ன மாதிரி இதை போல் அம்மாவை சொல்லி சொல்லி எத்தனையோ பேர் ஏமாற்றம் தான் கொடுத்தாங்கன்னு கூட சொல்லுவீங்க, நினச்சிருப்பீங்க, நினைப்பீங்க. இதெல்லாம் நாங்கள் எத்தனையோ நான் பார்த்துட்ருக்குறேன். அந்த அம்மா போய் போய் எல்லோரும் நம்பி நம்பி தான் இப்படியெல்லாம் எல்லாரும் கையை கை தூக்கி விட்டு கடைசியாக வந்து இடம் பொருள் ஏவல்னு சொல்கிற மாதிரி அவங்க மாறிக்கிறாங்க, நேரத்தை அந்த மாதிரி மாறிக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு எப்பயுமே புரியுறது இல்லையான்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. எல்லாருமே அப்படி இருந்துட மாட்டாங்க இல்லையா? எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி இருந்துட மாட்டாங்க இல்லையா? அது போல தான் நான் நம்பி வந்திருக்கிறேன். என் புள்ள கொடுத்த வாக்கு எனக்கு கண்டிப்பாக நிறைவேற்றும். அதே போல் என்னால் முடிஞ்சது தாய் வீடுன்னு சொல்லி என் பிள்ளைங்க அழைப்பு கொடுத்தா என்னால் முடிஞ்சது மனசார ஒரே ஒரு மஞ்சள் குங்க எடுத்துட்டு வந்தாலும் தாய் வீட்டிலேருந்து வந்துச்சுன்றது அவளுக்கு ஒரு மனசு மன நிம்மதி இருக்கும். ஆனால் அந்த தாயை மறந்து இன்னைக்கு போட்டி போறாமையால் நம்பிக்கை துரோகம் பண்ணால் அது உங்களுடைய இழப்பு, அதுக்கு நான் பொறுப்பல்ல. என் மனசு என்றைக்குமே என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணுன்றது நான் வாழ்த்துவேன். அதே போல் என் மனதார என் பிள்ளைங்க என்னை கூப்பிட்டதுனால நான் மனசு மன மன நிறைஞ்சி மனசு குளிர்ந்துன்னு வந்திருக்கிறேன். நான் மன குளிர்ந்த மாதிரி இந்த இடம் மனசு குளிர் ஆகும். குளிர்ந்து இந்த இடத்துல சக்தி வாய்ந்த அம்மனா எல்லை அம்மனாக அவதரித்து காளி அம்மனாக எல்லை காக்கக்கூடிய காளியாக அவதரித்து இந்த இடத்துல வந்து நாடி வந்த பிள்ளைகளுக்கு நல்வரம் கொடுப்பா. கேட்டது கேட்டதாட்டம் இன்னைக்கு குழந்தை குழந்தை குட்டியோட ஆணும் பொண்ணோட நீர்க்க சுமங்கலியா இன்னைக்கு வாழ வைப்பான்றது நான் இதன் மூலியமா தெரியப்படுத்துறேன். நன்றி, வணக்கம்.